நீங்கள் நைட்டு பண்ணுவீங்களே அதுதான் மிக்ஸிங். இந்த மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜை கலாய்த்த குரேஷி. ஸோ இந்த மாதிரி குக் வித் கோமாளி வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா சமையல் கலைஞராகவும் எல்லா செலிப்ரிட்டிஸோட வீட்டு விசேஷங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இவர் தான் கேட்ரிங் வேலை செஞ்சு கொடுப்பாரு. ஸோ இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு மிகப்பெரிய மரியாதையில் இருந்த நிலையில் இப்போ திடீர்னு பேசு பொருளாக மாறுறதுக்கு முக்கிய காரணம் அவருடைய இரண்டாவது திருமணம் தான். காரணம், இவரோட திருமணம் ஆயிட்டுதான் செலிபிரிட்டி ஆடை வடிவமைப்பாளர் Joy Crizilda ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. கூடவே தான் 6 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்துச்சு. காரணம், மாதம்பட்டி ரங்கராஜ் ஏற்கனவே திருமணம் ஆனவர் அண்ட் அவருடைய மனைவி பெயர் ஸ்ருதி. இவங்களுக்கு 2 குழந்தைங்களுமே இருக்கிறாங்க. திருமண உறவில் இருக்கிற இவர் இப்படி இன்னொருத்தவங்களை திருமணம் செஞ்சிருந்தது தான் பேசு பொருளாக மாறிச்சு. தங்களுடைய உறவு குறித்து Joy Crizilda தொடர்ந்து பதிவிட்டு வர நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் இது குறித்து வாய் திறவாமலேயே இருக்கிறாரு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி கிட்டத்தட்ட இப்போ இறுதிக்கட்டத்தை எட்டிருச்சு. இந்த நிகழ்ச்சியில மாதம்பட்டி ரங்கராஜ் 3 நடுவர்களில் ஒருத்தராக இருக்கிறாரு. இவரை பற்றி யாராச்சும் இன்ட்ரோ கொடுக்கும்போது அவர் நீதி, நேர்மை, நியாயம் இந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. அப்படி சமீபத்திய எபிசோட்லையுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ட்ரோ கொடுக்கப்பட்டுச்சு. ரக்ஷன் அவர் தாங்கய்யா நீதி அப்படிங்கிற மாதிரி ரகுவரன் வேஷம் போட்டிருந்த குறைஷி கிட்ட சொன்னார். அதுக்கு குறைஷி அவரா நீதி அப்படிங்கிற மாதிரி அவரோட முகத்தை பார்த்துட்டு நீதின்னு சொல்லிட்டு ஒரு 10 செகண்ட் சிரிக்காம இருங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாதம்பட்டி ரங்கராஜை பயங்கரமாக கலாய்ச்சி விட்டுட்டாரு. இதை பார்த்துட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்துட்டு குறைஷியை அடிக்கிறதுக்கு இறங்கி ஓடி வந்தார். இது இப்போ இணையவாசிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது. ஒரு சிலர் அந்த நகைச்சுவை கேஷுவலாக நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இன்னும் சிலர் மாதம்பட்டியை குறைஷி முகத்துக்கு நேராகவே கலாய்ச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இப்போ இன்னொரு வீடியோவில் இதே போல் குறைஷி பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மிக்சிங் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் குறைஷி கிட்ட கேட்க, அதுக்கு குறைஷி எல்லாம் நீங்கள் பண்ணுறது தான் அப்படிங்கிற மாதிரி சிரிப்போட சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில்.